செந்தில் நினைக்கிறது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, செந்தில் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா முழுக்க முழுக்க பாண்டியன் குடும்பத்திலேருந்து நம்ம ஒதுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அது என்னைக்கா இருந்தாலும் அது அவருக்கு பிரச்சனை தான். ஸோ கண்டிப்பா அவங்களோட உதவி இவருக்கு என்னைக்குனாலும் தேவைப்படும். அப்ப வந்து இவர் புரிஞ்சுக்கிடுவாரு. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா மீனாவுக்கு கால் பண்றாரு. ஏன்னா மீனா வந்து பாண்டியன் வீட்டுக்கு போயிருக்காங்க, அங்க இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ சொல்லிட்டு இன்னும் டைம் ஆகுது, வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி செந்தில் கால் பண்றாரு. மீனா அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. சரி மீனா எடுக்கல, உடனே அம்மாவுக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு கால் பண்ணி மீனா அங்க இருக்காளா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாடா நீ தானே இங்க இருக்க சொன்னியாம்ல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல அவருக்கு செம்ம ஷாக், என்னது நான் இருக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம நேர்ல போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் இங்க கிளம்பி வந்துடுறாரு. இங்க கிளம்பி வந்து பார்த்தா மீனா வந்து கிளம்புற ஒரு மைண்ட் செட்ல இல்ல, நான் இங்க தான் இருக்க போறேன், உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. சரி நம்ம மாடிக்காது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போறாரு. மாடியில பாத்தீங்கன்னா கதிர், பழனி, சரவணன் இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா சீட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. எப்பயும் 4 பேர் விளையாடுவாங்க, இப்ப 3 பேர் தான் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த செந்திலுக்கு வந்து நானும் வந்து உட்காரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி உட்கார, அண்ட் அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம எதுக்காக விளையாண்டுக்கிட்டு மீனா இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான், நம்ம எல்லாரும் குவார்டர்ஸ்க்கு போயிருவோமா அப்படின்ற மாதிரி கேட்க, இது நல்ல ஐடியாவா இருக்கே, சரி ஓகே நம்ம எல்லாரும் குவார்டர்ஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் குவார்டர்ஸ்ல போய் இவங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சமைச்சு சாப்பிட, இவங்க வந்து சீட்டு விளையாட அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா எங்கிட்ட அவங்க ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விடிஞ்சோடனே நம்ம கதிர் ராஜுவை கூப்பிட்டு கிரவுண்டுக்கு வர்றாரு. கிரவுண்டில் பாத்தீங்கன்னா ராஜு திட்டிக்கிட்டே இருக்காரு, நீ போ, அப்படி ஓடு, இப்படி ஓடு, அதை பண்ணு, இதை பண்ணு, போலீஸ் ஆகணும்ல, நிக்காத ஓடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருப்பாப்ல. ராஜுக்கு வந்து கடுப்பா இருக்குது, என்னடா அது இவன் பெரிய டீச்சர் மாதிரியே நடந்துகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல வந்து அவங்க வந்து வேகமா ஓடி ஒரு ரவுண்டு ஓடி வர்றாங்க. கதிர் வந்து திட்டுறாரு, என்ன ஓடி இருக்க, நேத்து வந்து போனதை விட இன்னைக்கு வந்து 10 செகண்ட் அதிகமா போயிருக்கு, அப்படிலாம் போக கூடாது, 10 செகண்ட் குறையணுமா தவிர கூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திட்ட உடனே ராஜு முடிவு பண்ணிட்டாங்க, என்னடா அது இவன் திட்டிக்கிட்டே இருக்கான், இவனை லைட்டா கதற விட்டாதான் கரெக்டா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு வந்து யோசிச்சுட்டாங்க, பிளானை போட்டாங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா ஓடிக்கிட்டே இருக்காங்க. கதிர் வந்து ஓட சொல்றாரு, ஓடிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. உடனே கதிர் வந்து அதுக்கும் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன மயக்கம் போட்டு விழுந்துட்டா, எந்திரிச்சு ஓடு அப்படின்றாரு சொல்றாரு. சோ இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியா தான் இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கதிர் அங்கிருந்து திட்டு திட்டுன்னு ஓடி வந்து பாக்குறாரு. இங்க இவங்க மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. சோ இப்ப கதிருக்கு என்ன செய்யறதுனே தெரியல, ஆனா ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கதிர் வேகமா தண்ணி எடுத்துட்டு சரி நம்ம ஃபோன் எடுத்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லவும் தான் ராஜி ஷாக் ஆயிட்டாங்க. என்னது போலீஸுக்கு ஃபோன் பண்ண போறியா, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ண போறியா, ரைட்ரா டே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முழிச்சு நான் எங்க இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே கதிர் இருந்துகிட்டு நீ கிரவுண்ட்ல தான் இருக்க, இன்னும் எதுவும் பசிக்குதா, ஏன் கிருகிருன்னு வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கப்புறம் நடந்த விஷயத்த சொல்றாங்க. எனக்கு பசிக்கவும் இல்லை, எனக்கு ஒன்றும் செய்யல, ஒன்றும் கிடையாது, உன்னை கதற விடணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு விஷயம் பண்ணேன் அப்படின்னு சொன்னையும் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு கதிர். நீ ஏதோ என்னோட ஆசைக்காக போலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னோட ஆசைக்காக தானே நானும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், நீ போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன், ஆனா உனக்கு அந்த ஆசை இருக்கிற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டுட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டாரு. ஸோ ராஜு வந்து ரொம்ப சோகமா அண்ட் அதே இடத்துல தான் உட்கார போறாங்க. ஸோ ராஜு இதுக்கப்புறம் எங்க போக கிடையாது, இவரா வந்து கூப்பிடுற வரைக்கும் நம்ம இந்த இடத்துல தான் உட்காரணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அதே இடத்துல உட்கார போறாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.